Dhanush, Vignesh Shivan, Nayanthara இவங்க மூணு பேருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எண்ட் ஆஃப் the result வந்து நானும் ரவுடி தான் ஒரு மிகப்பெரிய ஹிட். அது மெமரியாக இருக்கட்டும், அந்த அந்த சம்பவம் வந்து ஒரு மெமரியாக எங்களுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்துருக்காங்க. அதே தனுஷ் வந்து ஒரு பெருந்தன்மையோடு அவங்க வந்து அவர் வந்து அதை விட்டு கொடுத்துருக்கலாம், போனால் போயிட்டு போதுன்னு விட்டு கொடுத்துருக்கலாம். விடாமல் கடைசி இந்த ரெண்டு வருஷமா டிலே ஆனதுக்கு காரணம் தனுஷ் தான் அப்படிங்கிறது அவங்க தரப்புல சொல்றாங்க. நடுவில் இவங்களை கம்யூனிகேட் பண்ணவங்க தப்பாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. nayanthara பேசிய அந்த லெட்டரில் வந்து சில வாச வாசகங்கள், சில வாக்கியங்கள்லாம் வந்து கொஞ்சம் வரம்பு மீறியதாக தான் இருக்குது. ஆனால் இதில் என்னன்னா ஒரு பெரிய விஷயம், தனுஷ் கூட நடித்த எல்லா நடிகைகளுமே நயன்தாராவுக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. மரியான் படத்தில் தனுஷோடு நடித்தவங்க ஐஸ்வர்யா ராஜேஷ் பண்ணியிருக்காங்க, கமலஹாசனுடைய மகள் ஸ்ருதிஹாசன் லைக் பண்ணியிருக்கிறாங்க, நஸ்ரியா லைக் பண்ணியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து தனுஷோட நடித்த அத்தனை நடிகைகளும் இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும் போது இது எங்கேயோ இடிக்குது இல்லை. தனுஷால் வந்து உருவாக்கப்பட்டவர் தான் சிவகார்த்திகேயன். தனுஷனுடைய ஓன் கம்பெனியில் இன்ட்ரடியூஸ் பண்ணவர் தான் நான் ஹீரோவாக்கப்பட்டவர் தான் சிவகார்த்திகேயன். அதனால் விக்னேஷ் சிவனுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பிரேக் கொடுத்தவர் தான், அனிருத்துக்கு பெரிய அளவுக்கு பிரேக் கொடுத்தவங்க தான். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு பிறகு எல்லாருமே அவருக்கு எதிராக மாறுறாங்க. அங்கே தான் என்ன மிஸ்டேக் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எந்தெந்த குற்றச்சாட்டுகள் தனுஷை சுற்றி போய்கிட்டு இருக்கோ அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஆமா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து இன்னைக்கு அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு காலையில வந்து nayanthara அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் இன்ஸ்டாகிராம்ல வந்து போட்டிருந்தாங்க. அதுல வந்து அவங்களுடைய வெட்டிங் டாக்குமெண்ட்ரியை ரிலீஸ் பண்றதுக்கு தனுஷ் அவர்கள் காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணி அதை ரிலீஸ் பண்ண விட மாட்டாரு. ரொம்ப நாளா வந்து இழுத்தடிக்கிறதுக்கு காரணமே தனுஷ் தான். நானும் ரவுடிதானுடைய படத்துல இருக்கக்கூடிய கிளிப்ஸை வந்து யூஸ் பண்றதுக்காக இந்த மாதிரியான தடைகள் வந்து வேணும்னே விதிக்கிறாரு. அது வந்து இந்த சட்ட ரீதியான இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா என்னுடைய என் மேல இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஒரு வெறுப்புனால வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்யறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய பூகம்பமே உருவாகியிருக்கு இந்த ஒரு போஸ்ட்னால. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
nayanthara விக்னேஷ் சிவன் அவங்களுடைய சந்திப்பு வந்து நானும் ரவுடி தான் படத்துலேருந்து ஆரம்பிக்குது. அந்த படத்துலேருந்து அவங்களுடைய காதல் ஆகி அப்புறம் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்குங்கிறது எல்லாம் தெரியும். அந்த படத்தை நானும் ரவுடி தான் படத்தை தயாரித்தவர் தனுஷ், நடிகர் தனுஷ். அவருடைய ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் தான் அந்த படத்தை தயாரித்தது. இப்போ அந்த இப்போ சமீப காலமாக ஒரு ட்ரெண்ட் வச்சுருக்காங்க இல்லையா, திருமண நிகழ்ச்சிகளை வந்து ஏதாவது ஒரு ஓடிடி தளமோ இல்லாட்டி ஏதாவது பெரிய யூடியூப் சேனல்ஸோ ஒரு விலையை பெரிய விலை கொடுத்து வாங்கிறாங்க. வாங்கிட்டு அதை முழுவதுமாக அதை எடுத்து அந்த மூணு நாள் ரெண்டு நாள் நிகழ்ச்சியிலேயே வந்து ஒளிபரப்புறாங்க. அதுக்கு அவங்க ஒரு பெரிய அமௌண்ட் தொகை ஒன்று கொடுக்குறாங்க. அப்படி நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து நயன்தாராவினுடைய திருமணத்தை முழுவதுமாக ஒளிபரப்பக்கூடிய உரிமையை வாங்கிடுச்சு. அப்போ திருமணம்ங்கிறத திருமணங்கிறதுக்கு முதல் நாள் நடக்கிற அந்த சங்கீத்து அந்த நிகழ்ச்சிகள் மற்றதெல்லாம் நடந்து முடிஞ்சாலும் கூட ஒரு ஒரு ப்ரீ வெட்டிங் ஒரு ஏவி மாதிரி ஒன்று போடுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து nayanthara விக்னேஷ் சிவன் எங்கே மீட் பண்ணாங்க, அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி ஏதோ ஒன்று ஏவி மாதிரி பண்ணி, அப்போ நானும் ரவுடிதான் படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சில பிஹைண்ட் the screen நடந்த சில விஷுவலு, ஒர்க்கிங் ஸ்டில்லு, அப்புறம் படத்தில் விக்னேஷ் சிவனே எழுதப்பட்ட ஒரு பாட்டு, அந்த பாட்டு தான் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சுன்னு nayanthara சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டையும் இவங்க ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட லிம் மினிட்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து இதெல்லாம் நடந்தது nayanthara கல்யாணம் நடந்த ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி. அதை நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கி ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறப்ப நான் தனுஷ் தரப்பிலிருந்து என்ஓசி கொடுக்கப்படலை. ஏன்னா தயாரிப்பாளராக இருக்கார், காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணுறாரு, என்ஓசி கொடுக்கல. தள்ளி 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 போய் இரண்டு வருடம் ஆயிடுச்சு. அவங்க குழந்தையும் பிறந்துருச்சு, ரெண்டு குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் அதை ரிலீஸ் பண்ண முடியாது, அந்த கல்யாணத்தை ரிலீஸ் பண்ண முடியாததுனால அந்த ப்ரோக்ராமை வந்து nayanthara டாக்குமெண்ட்ரியாக மாற்றுறாங்க. nayanthara எப்படி கேரளாவில் இருந்தாங்க, அங்கே எங்கே வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு, நம்ம அவங்க கூட நடந்து நடித்தவங்க, அவங்க அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரியாக மாற்றி எண்டில் இந்த கல்யாண போர்ஷன் முடிக்கிற மாதிரி அவங்க அதை வந்து அதை வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெய்லர்லேயும் பார்க்குறப்ப நான் நானும் ரவுடிதான் படத்துலேருந்து சில கிளிப் மாதிரியோ சாங்ஸ் மாதிரியோ ஏதோ ஒன்று பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு
விக்கி அப்படின்னு சொல்றப்பவே வந்து அந்த படத்துடைய சீன்ஸ் தான் வந்து வருது.
வருது. அப்படிங்கும் போது இதுக்கு வந்து என்னைய இப்போ இது பண்ணாமல் பயன்படுத்திருக்கீங்க, பத்து கோடி ரூபா நான் வந்து கிளைம் பண்ணுறேன்னு சொல்லி லீகலாக வந்து தனுஷ் தரப்புலேருந்து நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கு வந்த பிறகு தான் இப்போ nayanthara வந்து கடுமையாக வந்து இந்த தனுஷ் மேல் வந்து ஒரு வன்மத்தை கக்கி ஒரு மூணு பக்கத்துக்கு ஒரு பெரிய அறிக்கை அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அதில் அந்த அறிக்கையிலே Dhanush son of Kasthuri Raja, Dhanush brother of Selvaraghavan அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. அது நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. நான் வந்து யாருடைய தயவும் இல்லாமல் செல்ஃபாக சுயமாக வந்து நான் சினிமாவில் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், உங்களுக்கு அண்ணனுடைய அடையாளம், உங்கள் அப்பாவுடைய அடையாளம் அப்படின்ற மாதிரி அவங்க அதை சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ரசிகர்கள் முன்னாடி எப்படி பவ்யமாக இது பண்ணுறீங்களோ உங்கள் அந்த மாதிரி கொஞ்சமாவது ரியலாக இருங்க அப்படின்றாங்க.
அந்த மாதிரி ஒரு ப- கொஞ்சமாச்சும் இருங்க அப்படின்னு.
அப்புறம் நீங்கள் நீதிமன்றத்திற்கு போயிருங்க, நான் இதை வந்து இதை கடவுள் மன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு நிறையா ஒரு ரெண்டு பேரோட ஒரு அவருடைய மனக்குமுறல்கள்லாம் அதில் போட்டு கொட்டியிருக்கிறார்.
அதே மாதிரி ஒரு சாதாரண ஆளும் வந்து சினிமால வந்து பெரிய ஆள் ஆக முடியும், அதையும் நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். யாராவது புதுசா ரிலேஷன்ஷிப்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்லியாவோ ஃப்ரெண்ட்ஸோ எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் உருவாகினாலும் அதையும் நீங்க அக்செப்ட் பண்ணணும். அது நீங்க மத்தவங்களுடைய சந்தோஷத்தை வந்து அக்செப்ட் பண்ணி பழகுங்க, அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க.
நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதில் nayanthara கொடுத்துருக்க எல்லா விஷயத்தையும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சமீப காலமாக தனுஷினுடைய நடவடிக்கை அப்படி தானே இருக்குது. ஆடியோ லான்ச்சில் அவர் தன்னை பயன்படுத்துகிறார், தன்னை ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி கையை வச்சு பேசுவார், கதைகள் சொல்கிறாரு, அது மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது இந்த சம்பவத்தையும் நீங்கள் ஆடியோ லான்ச்சுக்கு பயன்படுத்திக்கிறீங்கிறத சொல்லியிருக்காங்க. பட்டு தனுஷ், விக்னேஷ் சிவன், nayanthara இவங்க மூணு பேருக்குள் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த படத்தை தயாரிச்சிருக்கார், தயாரிக்கிறப்ப நடந்த பிரச்சனைகள், அதனால் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லை. அதுக்கு தனித்தனியாக போயிட்டாங்க. அதுக்கு பிறகு தனுஷும் பிஸி ஆகிட்டார், nayantharaவும் பிஸி ஆகிட்டாங்க, திருமணம் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் தனித்தனியாக போயிடுச்சு. பட் நான் சொன்ன பட்ஜெட்டை காட்டில் அதிகமாக படம் எடுத்துட்டாரு, அதனால் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து nayanthara அந்த படத்தை முடித்தாங்க அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட எண்ட் ஆஃப் the result வந்து நானும் தான் ஒரு மிகப்பெரிய ஹிட், ஒரு பெரிய கலெக்ஷனை கொடுத்த ஒரு படம். அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. பட் அதெல்லாம் கடந்து போயிட்டாங்க. அதாவது ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து இன்னைக்கு வயது ஆக ஆக மெச்சூரிட்டி வரணும், பக்குவம் வரணும். அதை தாண்டி இவங்க மூணு பேரும் பண்ணுற விஷயம் இவங்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பெருந்தன்மையோடு இப்போ வந்து ஒரு ஒரு திரைப்படமாக எடுத்து இல்லை வேறு எதுக்காவது ஒரு எடுத்து தப்பாக இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா கூட இந்த மாதிரி நம்ம லீகலாக அவங்கள வந்து டிஃபம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. அவங்க ஒரு திருமண நிகழ்ச்சி, அது மெமரியாக இருக்கட்டும், அந்த அந்த சம்பவம் வந்து ஒரு மெமரியாக எங்களுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்துருக்குறாங்க. அதே தனுஷ் வந்து ஒரு பெருந்தன்மையோடு அவங்க வந்து அவர் வந்து அதை விட்டு கொடுத்துடலாம், போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டு கொடுத்துருக்கலாம். விடாமல் கடைசி இந்த ரெண்டு வருஷமாக டிலே ஆனதுக்கு காரணம் தனுஷ் தான் அப்படிங்கிறது அவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
இந்த படத்துடைய வெற்றியை வந்து தனுஷ் வந்து எதிர்பார்க்கல. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே இருந்தே அவருக்கு பெருசா திருப்தி இல்லை. பட் ஆனா வெற்றியானது அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்ற மாதிரி கூட அந்த ஒரு இதுல லெட்டர்ல சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அந்த படத்தின் மீது போட்ட பட்ஜெட்டை விட எதிர் எதிர் பட்ஜெட் அதிகமாக போயிடுச்சு, nayanthara தான் படத்தை முடிச்சிருக்கிறாங்கிற மாதிரியான தகவல்லாம் இப்போ சொல்கிறாங்க. என்ன என்ன எண்ட் ஆஃப் the result என்ன, உங்களுக்கு படம் வெற்றியா இல்லையா? அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய பேர் கிடைச்சது, பணம் கிடைச்சது, அந்த படம் பெருசாக கொண்டாடப்பட்ட படம், விஜய் சேதுபதிக்கு ஒரு பெரிய லைஃப் கிடைச்ச படம். அப்படிங்கும்போது அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ரிசல்ட் தானே கொடுத்துருக்கு. இப்போ அதெல்லாம் கடந்து ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி உங்களுடைய உயரம் வேறு, தனுஷினுடைய இன்றைக்கி உயரம் வேறு, தனுஷினுடைய லைனப் வேறு. ஹாலிவுட் படம் பண்ணுறாரு, பாலிவுட் படம் பண்ணுறாரு, தெலுங்கு படம் பண்ணுறாரு, தமிழ் படம் பண்ணுறாரு, ரெண்டு படம் டைரக்ட் பண்ணுறாருன்ற ஒரு அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டார். நயன்தாராவும் அதற்கு பிறகு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சினிமாக்கள் படம் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிறாங்க, நிறையா நிறுவனங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வேறு ஒரு தள தளத்துக்கு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு பக்குவப்படாமல் இந்த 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 சண்டையை நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த மூன்று பேருக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு ஈகோ தான் ஈகோ தான் இந்த பிரச்சனை. தேவைப்பட்டால் இந்த பத்து கோடிங்கிறது தனுஷுக்கும் பெரிய அமௌண்ட்டு கிடையாது, நயன்தாராவுக்கும் பெரிய அமௌண்ட்டு கிடையாது. இந்த பணத்தை அவங்க வந்து எப்படி வேணாலும் விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து இந்த அளவுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்குள்ள நடந்த மூணு பேருக்குள்ள நடந்த ஒரு ஒரு போட்டி தான். நீ நானா பெரிய ஆள், என்னை விட நீ பெரிய ஆள் ஆயிருவியா, அவனை விட நான் பெரிய ஆள் ஆயிருவேன் நான். அப்போ இந்த இரண்டு வருட கேப் நடந்திருக்கல, இந்த ரெண்டு வருடமாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இந்த மூணு பேருக்குள்ளே இந்த சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல் அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் போங்கன்ற அவங்க மாதிரி அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, அதனால தான் நான் கோர்ட்டுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு மாறி மாறி ரெண்டு தரப்புலையும் சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட இதை வந்து ரெண்டு பேரும் ஒரு மெச்சூர்டாக அதை அணுகியிருக்கணும். பணம் அவங்களுக்கு இப்போ பெரிய மேட்டர் கிடையாது, வயதாயிருச்சு, அடுத்தடுத்த கால கட்டங்களை நோக்கி போயிட்டாங்க எல்லாமே. அப்படிங்கும் போது இந்த சண்டை வந்து அவங்க மூணு பேருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ஈகோ தான்.
ஆனா தனுஷ் அவர்களே வந்து ஒரு ஓப்பனா ஒரு ரியாலிட்டி ஷோல வந்து சொல்லியிருப்பாரு. அதை இந்த எதிர்நீச்சல் படத்துல வந்து ஒரு பாடல் வரும். அந்த பாடல்ல வந்து சிவகார்த்திகேயனுடைய படம் அது. அந்த படத்துல வந்து ஒரே ஒரு சாங்குக்கு மட்டும் nayanthara அவர்கள் வந்து டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஸோ அந்த டான்ஸ் அந்த ஆடுறதுக்காக வந்து nayanthara அவர்கள் வந்து எந்த ஒரு பணமுமே வாங்காம தான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க.
பட் ஆனா அதுவே ஃப்ரெண்ட்லியா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருந்தவங்க இப்போ இந்த மாதிரியான ஒரு முரண் வெளியில தெரியிற அளவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்றது.
அது ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறப்ப அது ஃப்ரெண்ட்லியாக இருந்தப்ப இப்போ அவங்க எனிமையாக மாறிட்டாங்க இல்லையா? இப்போ விக்னேஷ் சிவனுடைய திருமணம், nayanthara விக்னேஷ் சிவனுடைய திருமணம், அதுக்கு பிறகு அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு, அதுக்கு பிறகு தனுஷுடைய லைஃப் ஸ்டைலு எல்லாம் மாறி மாறி போயிடுச்சு. அப்போ இது வந்து எனக்கு என்னென்னா, இவங்களை நடுவில் இவங்களை கம்யூனிகேட் பண்ணவங்க தப்பாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இப்போ நீங்கள் இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு மெமரியாக இருக்கட்டும்னு ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. எங்கள் நாங்கள் நடித்த அந்த படத்தில் அந்த காட்சிகள், அந்த பாட்டு அந்த படத்தில் அந்த டாக்குமெண்ட்ரியில் இருந்தால் அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். எங்கள் காதலே அங்கே தான் ஆரம்பிச்சிச்சு, அது விலை மதிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது, அதை நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்குறாங்க. ஒரு பழகிய ஒரு நட்புக்காக அவங்க வந்து ஒரு மேரேஜ் கிஃப்டாக கூட கொடுத்துருக்கலாம், வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனால் அதை வந்து இவ்வளோ ரெண்டு வருஷமாக பேச்சுவார்த்தைகளால் இழுத்து இழுத்தடிக்கப்பட்டு அந்த வெட்டிங் வீடியோவை மாறி அதை டாக்குமெண்ட்ரியாக மாறி இப்போ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணி அவங்க போனால் அதுக்கு பிறகு உச்சகட்டமாக ஒரு வழிக்கு மேலே தான் nayanthara அதை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி உடச்சிருக்கிறாங்க. தனுஷ் இதில் வந்து கொஞ்சம் பெருந்தன்மையாக நடந்திருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் nayanthara பேசிய அந்த லெட்டரில் வந்து சில வாச வாசகங்கள், சில வாக்கியங்கள்லாம் வந்து கொஞ்சம் வரம்பு மீறியதாக தான் இருக்குது.
சார், ஆனா அதே மாதிரி தனுஷ் அவர்கள் வந்து சொன்ன மாதிரி அந்த படத்துக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் தாண்டி வந்து படத்துல வந்து அஹ், தேவைப்பட்டுச்சு. அந்த படம் வந்து அந்த அளவுக்கு அவர் எதிர்பார்க்காமலே இந்த அளவுக்கு ஹிட் ஆச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி அவருக்கு பெருசா அதுல வந்து அந்த படத்து மேல நம்பிக்கை இல்லாம தான் இருந்திருந்திருக்கு. ஆனா இப்படி பட்ஜெட் எக்ஸீட் ஆயிருக்கு, அதையும் வந்து தனுஷ் தான் வந்து ஈக்கு- சரி பண்ணி சரி பண்ணியிருக்கிறாரு. இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியா ரிலீஸ் பண்றப்போ நயன்தாராவுக்கு இதுல வந்து சில அமௌண்ட்ஸ் வந்து கிடைக்க தான் செய்யும், அதன் மூலமா ஆதாயம் இருக்கும். அப்போ அந்த ஒரு அவர் கேட்கக்கூடிய இது வந்து நியாயமாக தானே இருக்குது. ஒரு காப்பிரைட்ஸ்
இல்லை, நியாயமான அந்த பத்து கோடிங்கிறது இன்றைக்கி பெரிய அமௌண்ட் இல்லையா? ஒரு ஒரு நீங்கள் குறிப்பிட்டால் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு முழு உரிமை இருக்குது, லீகல் ரைட்ஸ் இருக்குது இல்லையா, கேட்கலாம்.
முறையான வகையில வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி, எப்படி கேட்கணுமோ அந்த முறையில கேட்கல அப்படி
இல்லை, இந்த ரெண்டு வருடம் என்ன நடந்துச்சுங்கிறதான பிரச்சனை. ரெண்டு வருடமும் இந்த இதுக்காகவே மாறி மாறி பேசியிருக்கிறாங்க. முறையான அனுமதியெல்லாம் கே கேட்டார், எங்களுக்கு தெரியாமல் எடுத்து இவங்க பயன்படுத்திட்டாங்கிறதெல்லாம் வந்து அதை வந்து வாதத்துக்கு வேணா இருக்கலாம். எப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரியுதோ அது மாதிரி அவர் பிரச்சனை பண்ணுறாருன்னு தெரியும். அப்போ இந்த வெளியில் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சுன்னா இதுக்கு முன்னாடி எத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கும்? இப்போ கண்டிப்பாக ரெண்டு தரப்பு மேனேஜர்ஸும் பேசியிருப்பாங்க, ரெண்டு தரப்பு நிறுவனமும் பேசியிருப்பாங்க, ஒண்டர் பாரும் பேசியிருப்பாங்க, நெட்ஃப்ளிக்ஸும் பேசியிருப்பாங்க, ரெண்டு தரப்பு ரெண்டு தரப்பு மேனேஜர்ஸும் பேசியிருப்பாங்க. அப்போ ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படாத பக்க பட்சத்தில் தான் இது வெடித்து வெளியில் வந்திருக்கு. அப்போ தர இப்போ தவறு அப்படிங்கிற போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியாமல் தான் நீ வெளியே வந்திருக்கு. நீ அடுத்து தனுஷ் தரப்புலேருந்து பேச ஆரம்பிச்சது தான். ஆனால் இதில் என்னன்னா ஒரு பெரிய விஷயம், தனுஷ் கூட நடித்த எல்லா நடிகைகளுமே நயன்தாராவுக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
சப்போர்ட் பண்றாங்க. பார்வதி அவங்க கூட வந்து இந்த அவங்கள போஸ்டையே வந்து ஸ்டோரி ரீஸ்டோரி போட்டு நயன்தாராக்கு சல்யூட் பண்ற மாதிரியான
மரியான் பண்ணியிருக்கிறாங்க, மரியான் படத்தில் தனுஷோடு நடித்தவங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் பண்ணியிருக்காங்க, கமலஹாசனுடைய மகள் ஸ்ருதிஹாசன் லைக் பண்ணியிருக்கிறாங்க, நஸ்ரியா லைக் பண்ணியிருக்காங்க.
ஸ்ருதிஹாசன் லைக் பண்ணிருக்காங்க, நஸ்ரியா லைக்.
இப்போ தொடர்ந்து தனுஷோட நடித்த அத்தனை நடிகைகளும் இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும் போது இது எங்கேயோ இடிக்குது இல்லை.
இப்போ தனுஷினுடைய கேரக்டரை இவங்க அசாசினேஷன் பண்ணுறாங்க. தனுஷ் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், சுசித்ரா மாதிரியான ஆட்கள் வைக்கிறாங்க, தொடர்ந்து வைக்கிறாங்க தனுஷின் மீது பயங்கரமான குற்றச்சாட்டு.
ஆனா அதே நேரத்துல சுசித்ரா அவர்கள் அவங்க வந்து தொடர்ந்து விமர்சனம் வச்சுட்டே இருப்பாங்க தனுஷ் மீது. யாரு டிவோர்ஸ் பண்ணாலும் இண்டஸ்ட்ரியில அதுக்கு காரணம் தனுஷ் தான் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து போயிருச்சு. ஈஸி டார்கெட்டா தனுஷ் போயிட்டாரு, சுசித்ரா அவங்களுடைய லைன்ல நயன்தாராவும் சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படுது சார்.
அது இன்னைக்கு இந்த இந்த விமர்சனத்திற்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. சுசித்ரா எல்லாருமேலேயும் விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா? அந்த ரேஞ்சுக்கு அடுத்தடுத்து போகிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு nayanthara சுசித்ராவாக மாறவில்லை, nayanthara நயன்தாராவாக தான் இருக்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் nayanthara கொடுத்த அந்த அறிக்கையில் சில வார்த்தைகளை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். தனிப்பட்ட முறையில் அவங்க அப்பா அண்ணன் அம்மா அண்ணனெல்லாம் வந்து இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் அண்ணனால் உருவாக்கப்பட்ட, அண்ணனால் அப்பாவால் உருவாக்கப்பட்ட, அண்ணனால் இன்ட்ரடியூஸ் ஆனாலும் கூட தன்னுடைய திறமையால் வளர்ந்துக்கிட்டவர் தான் தனுஷ். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எத்தனையோ வாரிசு நடிகர்கள் இன்றைக்கி சினிமாவுக்குள்ளே வந்தாலும் கூட அவர்களால் தக்க வச்சுக்கிற முடியல. இன்றைக்கி தனுஷ் தன்னுடைய கேரியர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய திறமையால் கொண்டு போயிட்டார். அசுரன் ஒரு படம்னா தன்னுடைய வயதுக்கு மீறி அவர் கெட்டப்ப கேரக்டரை எடுத்துக்கிட்டு அதை மிக சிறப்பாக செஞ்சுட்டு போயிருக்காரு. இன்றைக்கி எல்லா மொழிகள்லையும் படம் பண்ணிகிட்டு இருக்கார், டைரக்ட் பண்ணுறாருங்கிற போது அவருடைய திறமை மீதும் நம்ம வந்து விமர்சனம் வைக்கக்கூடாது. என்றைக்குமே அதை அதை பண்ணவே கூடாது. இப்போ இளையராஜா வைரமுத்து பிரச்சனை வர்றப்ப கங்கையமரன் அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். நாங்கள் மட்டும் அறிமுகப்படுத்தலைன்னா இன்றைக்கி வைரமுத்துன்ற ஒரு நபரே இல்லாமல் இருக்கும். இப்போ அறிமுகப்படுத்துறதுக்கு பிறகு அவர் தக்க வச்சுட்டார்ல, அதான திறமை. இப்போ அவரே அறிமுகப்படுத்தலாம், இன்னொரு ஆள் அறிமுகப்படுத்தியிருப்பார். அதே மாதிரி தான் அவங்க அப்பா அம்மா அன்றைக்கி அவனு அறிமுகப்படுத்தினாலும் கூட அடுத்தடுத்து அடுத்து அவருடைய லைனப்பை வந்து உருவாக்கிட்டார்ல, திறம் தன்னுடைய திறமையால் இந்த இடத்த தக்க வச்சிருக்கார்ல, பெரிய காம்படிஷனான ஒரு இண்டஸ்ட்ரியில். அப்படிங்கும்போது அம்மா அப்பாவும் அண்ணனும் உள்ள ஒரு அந்த இதில் இவர் வந்துட்டாருங்கிறத வந்து நம்ம மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பல விமர்சனங்கள் பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இது தனிப்பட்ட தாக்குதலை nayanthara தவிர்த்திருக்கலாம்.
அதே மாதிரி சாதாரண ம சாதாரண மனுஷங்களும் வந்து சினிமால வந்து பெரிய ஆட்கள் ஆக முடியும், அதை ஏத்துக்கிற பக்குவம் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இதை சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து மீன் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி சில நெட்டிசன்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் அவர்களுடைய வளர்ச்சி வந்து தனுஷ் அவர்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் இருக்குது. அது அதை அதை குறிக்கிறாங்களா இல்ல அதுவா அது வேற எதுவும் சொல்ல?
இல்லை, அது அந்த மீனிங்லேயும் எடுத்துக்கலாம். சிவகார்த்திகேயனும் தனுஷுக்கும் உள்ள ஒரு அந்த பஞ்சாயத்தும் ரொம்ப நாளாக போய்கிட்டே இருக்குது. சிவகார்த்திகேயன் தனுஷினுடைய இடத்தை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டார். இப்போ விஜயினுடைய இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு அதை நோக்கி போய் துப்பாக்கியோடு ஓடிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அதை அதை எல்லாரும் அதை கனெக்ட் பண்ணி தான் பார்ப்பாங்க. தனுஷின் மீது ஒரு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில்.
ஸோ அதுக்கு இந்த குற்றச்சாட்டுகள் வந்து மெயினா இப்போ சிவகார்த்திகேயனை வைத்து அந்த குற்றச்சாட்டை பார்க்கும்போது அது தனுஷ் மேல தவறுன்னு தோணுதா இல்ல இந்த இது குற்றம் நியாய இந்த
இல்லை, யார் தவறு யார் தப்புன்னு சரிங்கிறதெல்லாம் நமக்கு நம்ம விவாதத்தை எடுத்துட முடியாது. அவங்களுடைய செயல்பாடுகள் தான். தனுஷால் வந்து உருவாக்கப்பட்டவர் தான் சிவகார்த்திகேயன். தனுஷனுடைய ஓன் கம்பெனியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் நான் ஹீரோவாக்கப்பட்டவர் தான் சிவகார்த்திகேயன். அதாவது விக்னேஷ் சிவனுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பிரேக் கொடுத்தவர் தான், அனிருத்துக்கு பெரிய அளவுக்கு பிரேக் கொடுத்தவங்க தான். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு பிறகு எல்லாருமே அவருக்கு எதிராக மாறுறாங்க.
ஏன்னா அவர் அவருடைய படத்துக்கு யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்தா போதும் அப்படின்ற மாதிரி மனப்பான்மையில.
வளர்ச்சி அவருக்கு பிடிக்கல. ஆமாம், அது ஒரு காரணமாக சார். இப்போ இந்த நம்ம அனிருத்தா இருக்கட்டும், சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், விக்னேஷ் சிவனாக இருக்கட்டும், எல்லாருமே இன்றைக்கி ஓரளவுக்கு வேறு வேறு ஜானரில் வளர்ந்துட்டு போயிட்டாங்க. அப்படிங்கும் போது தன் அந்த வளர்ச்சியை தனுஷால் ஏற்றுக்கிற முடியலையா? ஏன்னா இவங்க மூணு பேரும் சொல்லக்கூடிய விஷயங்களையும் பார்க்குறப்ப அது மாதிரி தானே இருக்குது. ஒரு அதை இவங்க நெட்டிசன்களை வந்து கோட் போட்டு நோட் பண்ணி அதை இதெல்லாம் மென்ஷன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் அஃபீஷியலாக தனுஷ் தரப்பிலிருந்து என்ன நடந்தது அப்படின்னு இன்னும் ஒரு அறிக்கையோ ஒரு ப்ரெஸ் மீட்டோ இது வரைக்கும் கொடுக்கல. அது கொடுத்த பிறகு தான் தெரியும். ஆனால் தொடர்ந்து தனுஷ் மேல் இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஆனா சில தயாரிப்பாளர்கள் வந்து விக்கி அவர்கள் மட்டும், அதாவது விக்னேஷ் சிவன் அவர்கள் மட்டும் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ப்ராப்பரா பெர்மிஷன் கேட்டு தான் பண்றாரா அப்படின்ற மாதிரி அவர் மேல ஒரு விமர்சனம் வைக்கிற வகையில வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், எஸ் எஸ் குமரன் ஒரு இசையமைப்பாளர். அவர் பேசிக்காக ஒரு இசையமைப்பாளர். இந்த பூ படத்துல எல்லாம் அவர் தான் இசையமைப்பாளர் இருந்தார். அப்புறம் திருப்பி அவர் ஒரு டைரக்டராகவும் ஆகி ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணார். நான் கேரள நாட்டிலும் பெண்களுடனே, தேநீர் விடுதி அப்படின்னு ரெண்டு மூணு படங்கள்லாம் டைரக்ட் பண்ணார். அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறார். அதாவது எல்ஐசி அப்படின்னு ஒரு படம் பண்ணுறதுக்காக தயாரிப்பாளர் சங்கத்தை அந்த பேரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. விக்னேஷ் சிவன் பிரதீப் ரங்கநாதனை வச்சு எல்ஐசின்னு ஒரு படம் ஆரம்பித்து ஷூட்டிங் போனார். போனோடனே அதில் அந்த எஸ் எஸ் குமரன் என்ன சொல்கிறார், என்கிட்ட ப்ரா ப்ராப்பரான பெர்மிஷன் வாங்காமல் அந்த பெயரை பயன்படுத்திட்டாரு அப்படின்னாங்க. அதாவது ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒரு படத்தை நேம ரெஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும் போது அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த பேரை நம்ம வைக்க முடியாது. ரெண்டாவது, எல்ல ஒரிஜினலாக இருக்கக்கூடிய எல்ஐசி நிறுவனமே இந்த பேரை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி கேஸும் போட்டிருந்தாங்க. அதனால் அந்த படத்தினுடைய அந்த பேரை எடுத்துகிட்டு எல்ஐகே லைக்குன்னு இந்த படத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இப்போ எல்ஐசியை தூக்கிட்டு எல்ஐகே அப்படிங்கிறத லைக்குன்னு வச்சுக்கலாம், இல்லை எல்ஐகேன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இவர் பேரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காருன்னா அந்த பேரை யாரும் வைக்க முடியாது, இவருடைய நாலேஜ் இல்லாமல் வைக்க முடியாது. நீங்கள் சென்சாருக்கு போகிறப்ப என்ஓசி கிடைக்காது அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனையை நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த பேரை என்னுடைய எனக்கு தெரியாமல் பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு அந்த எஸ் எஸ் குமரன் வந்து அந்த ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அப்போ இதில் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து கடவுள் தண்டிக்க மாட்டாரா அப்படின்னு அவர் அவர் தரப்புல இருந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு காட்டமான ஒரு அறிக்கையை விக்னேஷ் சிவன் மீது வச்சிருக்காரு. பட் எல்ஐசிங்கிற பேர் இப்போ அந்த படத்துக்கு கிடையாது, எடுத்துட்டாங்க. ஆனால் இவர் முன்னாடி அவங்களுக்குள்ள நடந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை இப்போ அவர் இந்த நேரத்தில் அண்டர்லைன் பண்ணி பேசுகிறார்.
இப்ப மக்கள் மத்தியில அவங்களோட ஆடியன்ஸ் கிட்ட வந்து ஒரு தவறான பெயர் வந்து உருவாக்குற வகையில வந்து செய்யறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுதே சார்.
தனுஷினுடைய ஒரு இமேஜை காலி பண்ணக்கூடிய அறிக்கையாக தான் அது பார்க்கப்படுது. அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அவருடைய ஒட்டுமொத்தமாக அவருடைய கேரக்டரே மொத்தமாக அசாசினேட் பண்ணக்கூடிய.
ஏன்னா எப்பவுமே வந்து அவருடைய பிரச்சனைகள் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகளை மாற்றாருன்ற மாதிரி இருந்துச்சு. அவருடைய அந்த டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ற வகையில இவங்க எல்லாத்தையுமே மூணு பக்க லெட்டர்ல வந்து சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் எந்தெந்த குற்றச்சாட்டுகள் தனுஷை சுற்றி போய்கிட்டு இருக்கோ அந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து இன்றைக்கி அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. ஆனால் இது தனுஷ் தரப்பிலிருந்து இது வரைக்கும் எந்த விதமான மறுப்போ விளக்கமோ கொடுக்கல. அது கொடுத்த பிறகு தான் அதுக்கு உண்டான விஷயம் நமக்கு தெரிய வரும்.
Hot topic of the town அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பல தகவல்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.